எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காஷ்மீர்ல winter ஸ்டார்ட் ஆயிருச்சு. காஷ்மீர்ல winter ஸ்டார்ட் ஆகிற மாசம் செப்டம்பர், நவம்பர். இப்போ வந்து நம்ம டிசம்பர் வருது பாத்தீங்களா? டிசம்பர் எண்ட்ல ஸ்னோ வர ஆரம்பிச்சிரும். ஸ்னோ வந்ததுக்கு அப்புறமா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாசமும் ஸ்னோ வந்து அப்படியே கிடக்கும். வெயில் வந்து வர வரதான் ஸ்னோ வந்து மெல்ட் ஆகும். நம்ம சம்மர்ல வியர் பண்ற ஷாலை காஷ்மீர்ல வின்டருக்கு வியர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சம்மர்ல வியர் பண்ற shawl வந்து லைட் வெயிட்டா இருக்கும். அதே மாதிரி வார்ம் எஃபெக்ட் வந்து கொடுக்காது. நான் ஏற்கனவே உள்ள வீடியோக்கள்ல கூட சொல்லியிருப்பேன், காஷ்மீர்ல வின்டருக்குன்னு தனியா வந்து ஃபெரன் வச்சிருப்போம், நல்ல கனமான ஆடைகள் வந்து வச்சிருப்போம் அப்படின்னு. மட்டும் இல்லாம இந்த மாதிரி கனமான shawl வந்து நாங்க யூஸ் பண்ணுவோம். என்கிட்ட இந்த மாதிரி நாலு நல்ல வெயிட்டான நல்ல வார்ம் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய shawl இருக்கு. இந்த ஷாலை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். காஷ்மீர்ல குளிர்காலத்துல பொதுவா நாங்க வெளியே போக மாட்டோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை ஏற்கனவே ட்ரை பண்ணி வச்சிருவோம். winter வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஸ்னோ வர்றதுக்கு முன்னாடி இங்க ப்ரெடிக்ஷன் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது மித்த காய்கறி ஜாமான்களா, க்ரோசரி ஐட்டமா எல்லாத்தையும் வாங்கி முன்கூட்டியே வச்சிருவோம். ஏதாவது எமர்ஜென்சி, அதாவது ஹாஸ்பிட்டல் தேவைக்காக போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேஸை வந்து கவர் பண்ணாம போக முடியாது. பனிப்பொழிவு இருக்கையில நம்ம எமர்ஜென்சிக்காக வெளியே போகணும் அப்படின்னா நல்லா முகத்தை கவர் பண்ணிக்கணும். அதே மாதிரி காது இருக்கு பாத்தீங்களா, காது, இந்த நெக்கு, கழுத்து, காது, முகம், இந்த மூணையும் நல்லா கவர் பண்ணிட்டு தான் நம்ம வெளியே போகணும். அப்படி போனோம்னா கோல்டு வந்து நம்மள ஈஸியா வந்து அட்டாக் பண்ணாது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கனமான shawl வந்து யூஸ் பண்ணி தான் நாங்கள் கவர் பண்ணிப்போம். ஆண்கள் வந்து நல்ல நீளமான ஒரு shawl இருக்கும், அந்த ஷாலை வச்சு நல்லா முகத்தை வந்து மூடி இருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் கூட ஏற்கனவே ஒரு லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், அப்ப வந்து ஒரு ஷார்ட்ஸ்ல கூட வியர் பண்ணிருப்பாங்க. நல்லா நெக்கை வந்து ஃபுல்லா அவங்க கவர் பண்ணிடுவாங்க. இதுவே குழந்தைகளுக்கு அப்படின்னா இந்த மூக்கு, இந்த தொண்டைக்குழி இருக்கு பாருங்களேன், இது ஃபுல்லா மூடுற மாதிரி ஒரு மாஸ்க் மாதிரி வச்சிருப்பாங்க. அதை வந்து குழந்தைங்க வந்து வியர் பண்ணிட்டு போறது. சின்ன பிள்ளைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா வெளியே கூட்டிட்டு போறது ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா பனி வந்து இந்த குளிர் வந்து இந்த காத்து வந்து அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்குலாம் ஒத்துக்காது. பாதுகாப்பா தான் இருக்கணும். சரி, என்கிட்ட மொத்தமா wintershawl வந்து நாலு shawl இருக்கு. இந்த நாலு shawl பத்தியும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதுல ரெண்டு கலர் வந்து வெள்ளை கலர் இருக்கு, ஒரு ரெட் கலர் இருக்கு, ஒரு பிங்க் கலர் இருக்கு. இந்த shawl வந்து இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த shawl வந்து சூப்பரா இருக்குங்க வியர் பண்ணையில. அழகான கலர், நல்ல ஒயிட் கலரா இருக்கு பாருங்க. இந்த ஒயிட் கலர் shawl வந்து வியர் பண்ணும்போது அவ்வளவு அழகா இருக்குங்க. நல்ல ஒயிட் கலர், நல்ல நீட்டான லுக் கொடுக்கும், நல்ல டீசென்டான லுக்கா. இந்த ஒயிட் கலர் shawl வந்து நல்ல லென்த்தியா இருக்கும், வியர் பண்ணையிலையும் சூப்பரா இருக்கும். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுல வந்து பிரிண்ட் ஒர்க் வந்து இருந்துச்சு. இந்த shawl இப்ப வாங்கி வந்து மூணு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுனால இந்த பிரிண்ட் ஒர்க் மட்டும் இதுல அழிஞ்சிருச்சு. ஆனா தப்ப தப்ப அப்படியே புதுசு மாதிரியே இருப்பாங்க. அழகா இருக்குல்ல. இந்த shawl வந்து நாங்க வாங்கினது எண்ணூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு காஷ்மீருக்கும் ஜம்முக்கும் அந்த சைடு ஒரு கடை இருந்துச்சு. நாங்க கல்யாணமாகி வந்த புதுசுல வர்ற வழியில என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தது எண்ணூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கினது. அழகா இருக்குல்ல.
இதே மாதிரியே ரெண்டு இது இருக்கு பாருங்க. ஒன்று இந்த ஒயிட் கலர், அது கூடவே இன்னொரு ஒரு ஒயிட் கலர். நான் ஏற்கனவே காமிச்சேன்ல, அந்த ஒயிட் கலர் வந்து நல்ல கனமா இருக்கும். இதுவுமே நல்ல வார்ம் shawl தான். இந்த ஷாலுமே நல்ல வார்ம் shawl தான். ஆனா இங்க பாருங்களேன், இந்த ஷால்ல வந்து லேசா வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணிருப்பாங்க. அது கூட கூட இந்த மாதிரி நல்ல மொசு மொசுன்னு இருக்குங்க, சூப்பரா இருக்கும். இந்த ஷால்ல நல்லா ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணிருப்பாங்க, கல்லு ஒர்க்கு. அது கூட இங்க பாருங்க இந்த மாதிரி டிசைன் வந்து பண்ணிருக்காங்க. ரெண்டாவதா நம்ம பார்த்தோம்ல ஸ்டோன் ஒர்க் பண்ண இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு நல்லா அழகா இருக்குல்ல. இந்த ஷாலோட ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கினது. மூணாவதா இந்த ஷாலுங்க. இந்த shawl வந்து பிங்க் கலர்ல உள்ள wintershawl. இந்த ஷால்லையும் பிரிண்ட் ஒர்க் இருந்துச்சு. தப்ப தப்பா அந்த பிரிண்ட் ஒர்க் வந்து அழிஞ்சிருச்சு. இந்த ஷாலோட ரேட்டு எண்ணூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கினது. தப்ப தப்ப பளிச்சுன்னே இருக்குங்க, அழகா இருக்கு இந்த கலர். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நாலாவதா நம்ம பார்க்க போறது ரெட் கலர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிஸ்கட் கலர். இந்த கலர் shawl வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு புல்வாமால வாங்கினது. இந்த நாலு shawl தாங்க என்கிட்ட wintershawl. பார்த்தீங்கல்ல, இந்த நாலு shawl தான் என்கிட்ட இருக்கக்கூடிய wintershawl. ஏன்னா நம்ம வின்டருக்கு வந்து நம்ம டெய்லி வந்து வெளியே போக மாட்டோம். winter வரையில நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருப்போம். எப்பயாச்சும் ஏதாவது எமர்ஜென்சி வந்தால் மட்டும்தான் நம்ம வெளியே போவோம். அப்படிங்கிறதுனால இந்த நாலு ஷாலுமே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. அதனால நான் வந்து மேலும் வந்து வாங்கலை. இந்த shawl எல்லாத்தையும் பற்றி தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, நான் உங்களுக்கு வியர் பண்ணியும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. பண்ணியிருக்கேன்ல, இதுவுமே wintershawl தான். winter ஷால்ல இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இது நமக்கு வார்ம் எஃபெக்ட் வந்து கொடுக்கும், சில்லுன்னு வந்து ஆகாது. அப்படியே நான் உங்களுக்கு இந்த ஷாலை வந்து வியர் பண்ணி காட்டிடுறேன். எது எனக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. ஷாலை நம்ம வியர் பண்ணும்போது மூக்கு, ரெண்டு காதுகள், இந்த கழுத்து குழி இருக்கு பாருங்க, இது மூணையும் வந்து சேர்த்து கவர் பண்ற மாதிரி இந்த மாதிரி நீங்க நல்லா ஷாலை சுத்தி கவர் பண்ணி இங்க வந்து பின் வேணாலும் குத்திக்கலாம். இந்த மாதிரி வேணாலும் நம்ம இந்த ஷாலை வந்து சொருகி வச்சுக்கலாம். இந்த இடத்துல நீங்க பின் வந்து குத்திட்டீங்கன்னு வைங்களேன், நல்ல சேஃப்டியா இருக்கும். நான் ரெண்டு ஷாலை மட்டும் உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இந்த ஒயிட் கலர் shawl, இந்த ஷாலும் வந்து சூப்பரா இருக்கும். நம்ம இந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், பிடிக்கும். ஆனா இந்த shawl வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒயிட் கலர் அப்படின்னாலே அது தனியா வந்து ஒரு லுக் வந்து கொடுக்கும், அதனால ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லையா இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி வியர் பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். மூக்கு, ரெண்டு காதுகள், இந்த தொண்டைக்குழி கவர் பண்ண மாதிரியும் இருக்கும். ஓகேங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த நாலு wintershawl ல எந்த கலர் shawl வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.